மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாச சிவம் பேசுகிறேன். இன்றைய பதினான்காம் நாள் திருவெம்பாவை நிகழ்ச்சியில் பாடலை நாம் முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அதோட பொருள், அது சார்ந்த சில மேற்படியான விளக்கங்களை பார்ப்போம். காதார் குழையாட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா ஆமாபாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமாபாடி வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோரெம்பாவாய். இந்த பாடலில் நமக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த கடைசியில் பார்த்தோம் இல்லையா ஒரு வரி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். அம்பிகைக்கு காதார் குழையாட, எப்படி வந்து அம்பிகையின் காதில் இருக்கக்கூடிய அந்த காதணிகள்லாம் ஆடுகிறதோ, பைம்பூன் கலநாட, அந்த கோதை, அந்த கோதையோட குழல் ஆட வண்டின் குழாம் இருக்கு இல்லையா, அந்த வண்டு கூட்டம் இருக்கிற மாதிரி அது பெரிய அளவில் அந்த அணிகலன்கள்லாம் காட்சியளிக்கிறது. இது போன்ற ஒரு தாயார், அம்பாள், அவர் ஈசன், இவங்க சேர்ந்து இருக்காங்க. அவங்களோட இது பார்த்திங்கன்னா வேதத்துக்கே பொருள் பாடு பொருள் பொருள் பாடுற மாதிரி இருக்குது. அவங்கள பாடிக்கிட்டே இருக்கும் எப்போதும், சதா சர்வகாலமும் எம்பெருமானும் எம்பெரு எம்பெருமாட்டியையும் பாடிக்கிட்டே இருக்கிறதா இந்த பாடலில் சொல்கிறது. அந்த காதில் அணியக்கூடிய தோடுகள் ஆடும்படியாக அவங்க அசைஞ்சு வராங்க. உடம்புல அணியப்பட்ட பொன்னாலாகிய அணிகலன்கள் எல்லாம் அசைஞ்சு அதெல்லாம் அசைகிற அளவுக்கு அசைஞ்சு வராங்க. வண்டு கூட்டம் போல சூழ எல்லோரும் புடைசூழ அவங்க இறைவனையும் இறைவியையும் தரிசிக்க வராங்க. அந்த சென்னியில் சூடப்பட்ட சூழ்ந்துள்ள அந்த கொன்றை மாலை இருக்கு இல்லையா, அதையும் பாடிக்கிட்டு வராங்க. இப்படி பாடிக்கிட்டே வரும்பொழுது அந்த அந்த அழகுல எதை பற்றி பாடுறதுன்னு அவங்களுக்கே வந்து சட்டுன்னு ஒரு பேதிச்சு போயிடுறாங்க. என்னடா அது எல்லாமே அழகாக இருக்கே, எதை வந்து உயர்வாக சொல்கிறது எதை தாழ்ந்து சொல்கிறதுன்னு அவங்களுக்கே தெரியல. உயர்வாக தான் எல்லாத்தையும் சொல்லணும், அதை இன்னும் உயர்த்தி சொல்லணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆசையாக இருக்குது, ஆசை மேலீடு. அதை பேதித்து வந்து பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன்னு சொல்கிறோம். பேதித்துனா நம்மளை ரட்சித்து காத்து நமக்கு அருள் புரிந்து நம்ம கூடயே இருக்காங்க இல்லையா, அதை தான் அந்த ஒரு தன்மையை தான் நம்ம சொல்கிறோம் இங்கே. அதை பார்ப்போம். அப்பேற்பட்ட அந்த ஒரு திறம் எப்படி எம்பெருமான் சிவபெருமானார் வெளிப்படுத்தினார் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் தெரியும். திருச்சிராப்பள்ளி அப்படின்னாலே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வர்றது திருச்சி மலைக்கோட்டை தான். மலைக்கோட்டை முதல்ல அது கண்ணில் படும் இல்லையா, ஊருக்கு போகணுன்னா அந்த ஊரில் மற்ற அரிய சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஊரை பார்த்தோன்னே ஊரில் கண்ணில் படுறது திருச்சி மலைக்கோட்டை தான் முதல்ல படும். அரங்கனும் இருக்கார், ரங்கநாத சுவாமி திருவரங்கத்தில் இருக்கார். அந்த பெரிய கோபுரமும் நமது கண்களில் தெரியும். மலைக்கோட்டை மலை வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். காவிரி ஆறு அப்படியே அதை ஒட்டி அப்படியே ஓடும். அந்த அழகு கண்கொள்ளா காட்சி, அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த ஊரில் முன்னொரு காலத்தில் ஒரு பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் பேர் ரத்னாவதினு பேர். அவள் மிகுந்த சிவபக்தை. சிவன்கிட்ட அளவற்ற பாசமும் அன்பும் வைத்திருந்தாள். அந்த பெண்ணு நித்தமும் காவேரியில் குளித்து அவருக்காக சிவபெருமானுக்காக பூக்கள்லாம் பறிச்சுக்கிட்டு இங்கேருந்து மலை ஏறி நடந்து போய் தாயுமான சுவாமி இருக்கார் இல்லையா, நம்ம தாயுமானவர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சுவாமியை போய் அவர் ஏன் பேர் வந்ததுன்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறதே. தாயும் ஆன சுவாமின்னு இருந்த பேர். அவருக்கு புஷ்பங்கள் எல்லாம் கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க மற்ற வேலைகளெல்லாம் தொடருவாங்க. இந்த ரத்னாவதி இது போன்று ஒரு சிறந்த பக்தையாக இருந்துகிட்டு வர தருவாயில் அவங்களுக்கு இறைவனோட கருணையினால் மகப்பேறு பாக்கியம் கிடைச்சிது. ஏன்னா அவங்க வந்து வெளியூர்லேருந்து இந்த திருச்சிக்கு கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க. அவங்க சொந்த ஊர் தாயார் வீடு வந்து காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூம்புகார்னு சொல்லுவாங்க. இப்போ பூம்புகார் தெரியும் எல்லாருக்குமே. மாயவரத்துக்கு அந்த பக்கம் கடற்கரை வந்து பூம்புகார். அந்த காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிறது அவங்க ஊர். இங்கே வந்து அவங்க திருமணமானதுக்கு பின்னாடி இங்கே இந்த ஊரில் குடியேறுறாங்க. அப்படி இருக்கும் தருவாயில் அந்த கருவுற்ற நிலையிலும் நித்தமும் படியேறி போய் சிவபெருமானை தொழுதுட்டு வருவாங்க. அதையே அவங்க ஒரு பணியாக வச்சுட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இது போல் இருக்கக்குள்ள அவங்க கருவுட்டுறாங்க இல்லையா, அந்த கரு வந்து வளர்ந்துக்கிட்டே வருது. காலம் அப்படியே போயிட்டே இருக்குது. நிறை மாத கர்ப்பிணியாகும் தருவாயிலும் சிவத்தொண்டை விடக்கூடாது அப்படின்ற ஒரு தலையாய பணியை அதை வச்சுக்கிட்டு அதை செஞ்சுட்டு வராங்க. சிவத்தொண்டு செய்கிறாங்க. அப்படி செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நல்ல மழை, வானம் இருட்டிக்கிட்டு மழை பெய்யுது. மழை பெய்ய பெய்ய ரெண்டு நாளாச்சு மூணு நாளாச்சு மழை, கடுமையான மழை பெய்யுது. காவேரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. கரைகளை தொட்டுக்கிட்டு வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. இப்போ காவேரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் ரெண்டும் இருக்கும். முக்கம்பூவில் ஆரம்பித்து காவேரி இந்த பக்கம் காவேரியாகவும் அந்த பக்கம் கொள்ளிடமாகவும் பிரிஞ்சிடும். பிரிஞ்சு நடுவில் திருவரங்கம் வந்து அங்கே நடுவில் அமையப்பட்டிருக்கும். இது ரெண்டும் போய் கல்லணை கல்லணை அப்படிங்கக்கூடிய கரிகால சோழன் கட்டிய அந்த கல்லணை பகுதியில் ஒன்றா சேர்ந்துடும். இது திருவரங்கம் அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த நகர் வந்து அது ஒரு தீவாக காட்சியளிக்கும். தீவு மாதிரி தான். ஏன்னா இந்த பக்கம் காவேரி, அந்த பக்கம் கொள்ளிடம் ஓடுது இல்லையா, அதனால் தீவு போல் காட்சியளிக்கும்.
அப்போ அந்த பக்கம் யாரும் வர முடியாத அளவுக்கு வெள்ளம் சூழ்ந்துருச்சு. இப்போ வெள்ளம் சூழ்ந்துருச்சு. இந்த பெண்ணுக்கு என்ன ஆயிடுச்சு, ரத்னாவதிக்கு இடுப்பு வலி வந்துருச்சு, மகப்பேறு வலி வந்து விட்டது, குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தருவாய் வந்துருச்சு. இப்போ இறைவா, ஏன்னா இவங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறாங்க, எப்படியும் இன்னொரு ஒரு பத்து நாளில் வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதி போடுறாங்க. அது போய் அவங்களுக்கு சேர்ந்தாலும் அவங்களால வர முடியாத சூழல். ஏன்னா இந்த மாதிரி மழை பெய்யுது, எங்கே பார்த்தாலும் வெள்ளம், அதனால் அவங்களாலையும் வர முடியல. இப்போது இதை மாதிரி கலக்கத்தோட இந்த ரத்னாவதி இறைவனையே நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ இடுப்பு வலி வந்துடுது. இப்போ இடுப்பு வலி வந்தால் யார் வந்து இவங்களை காப்பாற்றுவாங்க? யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போ சிவபெருமானுக்கு அந்த தாயுள்ளம் அப்படிங்கிறது அங்கே நமக்கு தெரியப்படுத்துகிறாரு. அவர் என்ன செய்கிறாரு, இந்த ரத்னாவதி என்ற பெண்ணுக்கு அவங்க அம்மாவோட வடிவம் இருக்கு இல்லையா, அவங்க உருவத்திலேயே வந்துடுறாரு. வந்து இந்த பெண்ணுக்கு நாம தான் பிரசவம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவே பக்கத்தில் வாம்மா. அப்போ இவங்க கேட்குறாங்க, என்னம்மா நான் உனக்கு எப்பயோ கடிதாசி போட்டேன், வரத்துக்கு எவ்வளோ நாளா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க ஒன்றும் பதில் சொல்லாமல் இவங்களுக்கு எல்லா பணிவிடையும் செய்கிறாங்க. யார்? அந்த தாயுமாகிய சிவபெருமான் ரத்னாவதியின் தாயாரை போல் இருந்து பணிவிடை செய்கிறாங்க. குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தோன்னே அதை வந்து எப்படி பராமரிக்கணுமோ இந்த மருத்துவச்சிலாம் பண்ணுவாங்க இல்லையா செவிலியர்கள்லாம், அதே போல் அந்த குழந்தையை பேணி பார்த்துக்கிட்டு வர்றார். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் கழிஞ்சு வெள்ளங்கள்லாம் வடிய தொடங்குது. வடிய தொடங்கினோடனே அவங்க தாயார் அங்கேருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி திருச்சியை வந்து அடையிறாங்க. திருச்சியை வந்து அடையும் பொழுது சிவபெருமான் தாயார் வடிவில் உள்ள அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கார். அதே சமயம் இவங்க ரத்னாவதியோட உண்மையான அம்மாவே வந்துடுறாங்க. வாசலில் வந்து கதவை தட்டுறாங்க. இவர் ஒரு பணியாக உள்ளே இருக்கார். அப்போ அவங்க வந்து கதவை தட்டி உள்ளே வராங்க. உள்ளே வரும்பொழுது பேசுகிறாங்க தனது மகள்கிட்ட, எப்படிம்மா பிரசவம்லாம் ஆச்சுன்னு கேட்டா, அம்மா நீ தானம்மா பிரசவம் பார்த்த அப்படின்னு சொல்லி அவங்க ரத்னாவதி அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. நான் பார்த்தேனா, நான் வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டு இங்கே வரவே முடியலம்மா என்னால், நான் இப்போ தானம்மா வரேன் அப்படிங்கிறாங்க. இப்போ இப்போ தானே வரேன்னா அங்கேருந்து உள்ளேருந்து சிவபெருமான் தாயாக வருகிறார். இப்போ சிவபெருமானோட கருணையை நினச்சி அப்போ அவர் காட்சி கொடுக்குறார். அந்த தருவாயிலேயே உமையொரு பாகனா காட்சி கொடுக்குறாரு. யாருக்கு? அந்த ரத்னாவதி என்ற அம்மையார் காட்சி கொடுக்குறார். இப்போ பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன். இப்போது சிவன்னாலே தனி கிடையாது. அவர் உடம்புல இடப்பாகம் உமையவளுக்குன்னு அவர் ஏற்கனவே கொடுத்துருக்கார். அதனால் அதை பிரிச்சுலாம் நம்ம பார்க்க முடியாது, ஒன்று தான் அது. சிவன்னாலே அவர் தனி ஒரு இதுன்னு கிடையாது. அவருக்குள்ளேயே சக்தியாகிய அருளும் அங்கேயே நிறைந்திருக்கிறது. அவர் வந்து கருணை கொண்டு அருளாக பொழியும் பொழுது அது அம்பிகையின் வடிவம் தான். அது வந்து சிவன் வடிவம் அப்படின்னு நம்ம கொள்ள முடியாது. அவர் வேறு இல்லை. அதுதான் அது சொல்லுவாங்க, ஆணாகி பெண்ணியாய் பெண்ணாகி அழியாய் இப்படி போயிட்டே இருக்கும். அவரோட அவருக்கு எந்த ஒரு உருவினையும் சாராதவர். அதனால தான் அவரை லிங்க வடிவ லிங்க வடிவமாக நம்ம வழிபடுகிறோம். இன்றைய பாடலை மீண்டும் ஒரு முறை நாம் பார்ப்போம். காதார் குழையாட பைம்பூன்களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாபாடி சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமாபாடி வேதித்து நம்மை வளைத்தெடுத்த பெய்துவழிதன் பாதத்திரம்பாடி ஆடேலோரம்பாவாய். பேர்பட்ட கருணை பொருந்திய அந்த நம்மளெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய சிவபெருமானின் பாதத்தை வணங்கி நாம் தொழுவதை தலையாய பணியாக வச்சுக்கணும். அவர் பாதங்களையே எப்பொழுதும் பாடி ஆடி மகிழ வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு மாணிக்க வாசக பெருமானின் திருவெம்பாவை பாடல் நமக்கு இங்கே அழகாக உணர்த்துகிறது. இன்றைய பாடலில் இது போன்ற ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிட்டோம் நாம். நாளைய நிகழ்ச்சியில் பதினைந்தாவது பாடலை பார்ப்போம். அதுவரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.